வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம வந்து ஒருங்கிணைந்த கேன்சர் சிகிச்சை அதை பற்றி நம்ம பேசுகிறோம். அதில் ஒரு முக்கியமான தெரப்பீஸ் பற்றி நம்ம வந்து இன்றைக்கி பேச போகிறோம். நம்மளுக்கு வந்து கேன்சர் வந்து உடலில் எந்த பகுதியில் இருந்தாலுமே, நம்மளுக்கு வந்து கல்லீரலில் இருக்குது, இல்லை வந்து பிரெஸ்ட்டில் இருக்குது, இல்லை வந்து போன்ஸில் இருக்குது, இதற்கு வந்து ஒரே இடத்துல இருக்கிற பிரச்சனைனால காரணம் இல்லை. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளுக்கு வந்து பிரெஸ்ட்டில் கேன்சர் இருக்குதுன்னா அது பிரெஸ்ட்டில் இருக்கிற பிரச்சனையானால மட்டும் வர்றது கிடையாது. பொதுவாக வந்து ஒருங்கிணைந்த மருத்துவ முறையில் நம்மளுக்கு வந்து எல்லா விதமான சிஸ்டம்ஸையும் நம்ம இன்டகிரேட் பண்ணுவோம். அலோபதி, நேச்சுரோபதி, ஹோமியோபதி, சித்தா இதெல்லாமே நம்ம இன்டகிரேட் பண்ணி தான் இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம். இப்போ இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து இந்த ஒருங்கிணைந்த மருத்துவ முறை ஏன் வந்து இந்த ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் நம்ம வந்து இன்டகிரேட் பண்ணுறோன்னா, ஒவ்வொரு சிகிச்சை முறைக்கும் வந்து ஒரு நோயோட பல பரிணாமங்களை தாக்குறதுக்கு உண்டான ஒரு ஹெல்ப் இருக்கும். ஸோ அதில் வந்து இப்போ நேச்சுரோபதி அண்ட் யோகா பேசிஸில் நம்மளுக்கு வந்து இந்த ட்ரீட்மெண்ட் நம்ம வந்து கேன்சர் ட்ரீட்மெண்ட்ஸ் அப்ரோச் பண்ணும்போது எல்லா விதமான நோய்களுக்கும் உண்டான ஒரு பேசிக் சீட்டுங்கிறது பார்த்திங்கன்னா நம்மளுடைய குடல் இல்லைன்னா வயிறு. இப்போ நம்ம என்ன ஃபுட்டு சாப்பிட்டாலுமே அதை வந்து ஜீரணம் பண்ணி எடுத்துக்கிட்டு போயிட்டு நம்ம உடம்புக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை கொடுத்து உடம்பை வந்து ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் நம்மளுடைய குடல். அப்போது கேன்சர் மாதிரியான ஒரு கண்டிஷன் வரும்போது அது ஸ்டார்ட் பண்ணுறதே வந்து நம்மளுக்கு வந்து குடலில் இருந்தால் ஸ்டார்ட் பண்ணும். அந்த குடலில் இருக்கிற சேஞ்சஸ், குடலில் இருக்கிற பாக்டீரியாஸ் கொடுக்குற அந்த அமிலங்கள் இதெல்லாமே சேஞ்ச் ஆகும்போது தான் பேசிக்கலி நம்மளுக்கு வந்து கேன்சர் மாதிரியான நோய்கள் வருது. அதனால் ஒருங்கிணைந்த கேன்சர் மருத்துவ சிகிச்சை திட்டத்தில் வந்து மிக முக்கியமான ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்கன்னா கோலோன் ஹைட்ரோதெரப்பி அப்படின்னு சொல்லுவாங்க. கோலோன் ஹைட்ரோதெரப்பி அப்படின்னா எதுக்கு நம்ம பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய குடலை வந்து, அதாவது பெருங்குடலை குறிப்பாக நம்ம வந்து சுத்தப்படுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம டெய்லி வந்து டாய்லெட் போயிட்டு இருந்தால் கூட சம்டைம்ஸ் வந்து ஒரு ஹார்ட் அண்ட் ஸ்டூல்ஸ் வந்து நம்மளுடைய குடல் பகுதியில் சேர்ந்துருக்கும். இந்த ஹார்ட் ஸ்டூல்ஸ் அங்கே சேர்ந்துருக்கும் போது அங்கே வந்து அதிகமாக பாக்டீரியாஸ் வளர்றதுக்கான ஒரு வாய்ப்பாக இது உருவாகிறது. இப்போ அதிகமான பாக்டீரியாஸ் உருவாகும் போது இப்போ நார்மலாக நமக்கு தேவையான ஒரு பாக்டீரியாவோட அமிலம் நம்மளுக்கு தேவை. ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு தூங்கணும்னா பாக்டீரியாவோட அமிலம் தேவை, இல்லை ஸ்கின்ல ஒரு கலர் வரணும்னா பாக்டீரியாவோட அமிலம் தேவை. ஆனால் ஒரே விதமான பாக்டீரியம் வந்து அளவுக்கு அதிகமாக க்ரோ ஆகும்போது, இல்லை நம்மளுக்கு இந்த சிறிது சிறிதாக போய் சேர்ந்துருக்கிற அந்த நம்மளுடைய மலம் வந்து அந்த குடலில் வந்து போய் சேரும்போது அந்த மலம் வந்து அங்கே பாக்டீரியாவை எக்ஸ்ட்ரா க்ரோ பண்ண வைக்கிது. அப்போது நம்ம ஒருங்கிணைந்த சிகிச்சையில் வந்து நம்ம கேன்சரை ஒரு பக்கம் அட்டாக் பண்ணி நம்ம அதை வந்து குறைச்சிக்கிட்டே வரோன்னா கூட, ஆனால் அதிகமாக மக்கள் வந்து பார்த்திங்கன்னா 6 மாதம் கேன்சர் இல்லாமல் இருப்போம், மறுபடியும் கேன்சர் நம்ம உடம்புக்குள்ளே வந்துடுது. அது வராமல் இருக்க தடுக்கணும்னா நம்ம இந்த பெருங்குடலை சுத்தப்படுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நார்மலாக நம்ம எனிமா பண்ணுறோம், ஒரு சர்ஜரிக்கு முன்னாடி எனிமா பண்ணுறோம், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆசன வாயு பகுதியோட ஒரு சிறிய பகுதியை மட்டும்தான் க்ளீன் பண்ணுது. ஆனால் இந்த கோலோன் ஹைட்ரோதெரப்பிங்கிற சிகிச்சை வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பெரும் பகுதி நம்மளுடைய லார்ஜ் இன்டெஸ்டைன் ஃபுல்லாகவே நமக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து நம்மளுக்கு உதவியாக இருக்குது. இதனால் அங்கே தேங்கி இருக்கிற அந்த பர்டிகுலர் ஸ்டூல், ட்ரைடு ஸ்டூல்ஸாக இருக்கலாம், ஹார்ட் அண்ட் ஸ்டூல்ஸாக இருக்கலாம், இதெல்லாமே பாக்டீரியல் ஓவர் க்ரோத்தை லீட் பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான காரணி. அந்த பர்டிகுலர் திங்ஸை வந்து நம்ம கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி வெளியே எடுக்க முடியுது. ஸோ இது கேட்கும்போது நம்மளுக்கு என்னடா நம்ம டெய்லி வந்து டாய்லெட் போயிட்டுருக்கோம், நம்மளுக்கு அங்கே எல்லாம் சேர்ந்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஃபுல்லாக சுத்தமாயிருது, 2 டைம்ஸ் நான் டாய்லெட் போகிறேன், 3 டைம்ஸ் நான் டாய்லெட் போகிறேன், அப்படி இருக்கும்போது கூட நம்மளுக்கு வந்து அந்த சின்னதான ஹார்ட் அண்ட் ஸ்டூல்ஸ் அங்கே இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதனால தான் நம்மளுக்கு வந்து இந்த ஒருங்கிணைந்த கேன்சர் சிகிச்சையில் ஒரு மிக முக்கியமான ஃபஸ்ட்டு தெரப்பியாக வந்து இந்த கோலோன் ஹைட்ரோதெரப்பி சிகிச்சையை நம்ம யூஸ் பண்ணுறோம். இது வந்து நம்மளுக்கு வந்து பெயின்ஃபுல்லாக இருக்குமா, நம்மளுக்கு வந்து இல்லை நம்மளுக்கு வந்து குடலில் வந்து ஏதாவது பிரச்சனைகள் வந்துருமா இது அடிக்கடி பண்ணுறதுனால? இப்போ ஹெல்த்தியான பர்சனாக நம்ம ஒன்ஸ் இன் 6 months நம்ம வந்து இந்த பெருங்குடல் கிளீனிங் பண்ணுவோம். இப்போ கேன்சர் பேஷண்ட்ஸுக்குன்னா அவங்க வரும்போது அந்த 24 days இங்கே ஸ்டே பண்ணுறாங்க, நம்ம ட்ரீட்மெண்ட்ஸ் ஒருங்கிணைந்த மருத்துவ முறை எடுக்கிறாங்கன்னா அந்த 24 டேஸில் ஒன் டைம் இனிஷியலி நம்ம அந்த கொலோன் கிளென்சிங் பண்ணுவோம். அப்போது அந்த ஒரு டைம்லேயே வந்து நிறைய பேருக்கு அந்த ஒன் டைம் பண்ணும்போதே ஃபுல்லாக சுத்தமாகாது. நம்ம கடைசியாக 1 hour வரைக்கும் அந்த தண்ணி உள்ளே போயிட்டு வெளியே வந்துட்டே இருக்கும். அந்த டைம்லேயே வந்து மறுபடியும் மலம் வந்துட்டு இருக்கும். அந்த டைமில் வந்து நம்ம வந்து 2 தடவை வரைக்கும் நம்ம பண்ணலாம். இது ஒரு சேஃபான ப்ரொசீஜர். இந்த ஒருங்கிணைந்த மருத்துவ முறையில் ரொம்ப முக்கியமான ப்ரொசீஜரும் கூட. ஸோ இந்த விஷயத்தை பற்றி நம்ம இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ணோம். இன்னொரு எபிசோடில் வந்து இதை விட சூப்பரான ஒரு விஷயத்தை பற்றி உங்கள்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.